கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களோடு கூட பேசுங்க ராஜா. இந்த புதிய நாளிலே புதிய காரியத்தை செய்யும்படி நாங்கள் விரும்புகிறோம், கேட்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எரேமியா ஐம்பத்தி ஒன்று ஒன்பதுல ஒன்பதாம் வசனம் கூட வாசிப்போம். ஐம்பத்தி ஒன்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பது. எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலை தலைமுறைகளிலும் எழும்பினபடியே எழும்பு. ராகாப்பை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எத்தனை விதமான பெரிய காரியங்களையும் அசால்ட்டா நீ செஞ்சியே, எத்தனையோ வல்லமான காரியங்களை கொண்டு நான் செஞ்சேனே, இந்த சின்ன காரியத்தை கொண்டு போய் நீ சின்ன காரியத்துக்கு ஏன் நீ துவண்டு போயிருக்கிறீங்க? இந்த சின்ன காரியத்தை கண்டு நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? மறுபடியும் எழும்பு. இந்த காலை நேரத்தை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார். ஏன் சில கண்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே பிரமிச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் நம்ம தாண்ட முடியுமா? இந்த மலையை தாண்ட முடியுமா? இந்த ஒரு போராட்டம் தாண்ட முடியுமா? நம்மளால் செய்ய முடியுமா? இல்லை. ஆண்டு சொல்றாரு, வலு சர்ப்பத்தை மிதித்து சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கும் சத்துருடைய சகல வல்ல மேற்கொள் நான் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், நம்மளுக்கு வரங்களை கொடுத்திருக்கிறார், விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார், பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். நான் உனக்கு துணை நிற்பேன் என்று சொல்லியிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரிய, நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் சொல்றாரு. இப்போ எத்தனையோ காரியத்தை அசாரமா செஞ்சிய, ஏன் அப்படிப்பட்ட சின்ன காரியத்தில் நீ சோர்ந்து போயிருக்கிற? மறுபடியும் எழும்பு, பெலன் கொள். ஒருவேளை பலன் இல்லாமல் இருக்கிறீங்களா? கர்த்தருடைய வல்லமை உங்களை பலப்படுத்துகிறது. இந்த இடத்துல அழகா சொல்லப்படுது பாருங்க. என்ன பூர்வ தலைமுறைகள் எழும்பினபடியே நீ முதல்ல எப்படி என்னை எழும்பி பிரகாசிச்ச? இவ்வளவு முதல்ல காலை எழும்பி என்னை தேடுவேன், காலை எழும்பி என்னை வேதத்தை வாசிப்பீங்க, காலைல எழும்பி என்ன பண்ண என்னை மையப்படுத்துவீங்க. அப்படிலாம் நீ செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதிகாலை என்னை தேடுவேன், உன்னை கண்டடைகிறான், உன்னுடைய களஞ்சியத்தை நான் நிரப்பினேனே, உன் தேவையை நான் சந்திச்சேனே, உன் பிள்ளைகளோடு கூட இருந்தனே, உன் வேலைக்காரன் கூட இருந்தனே, நீ பிரயாணமான கூட இருந்தனே. எத்தனை விதமான போராட்டம் வந்தபோது அதெல்லாம் நீ அது ஈஸியாக கடந்து வந்தியே. அதுக்கு நான் உனக்கு பலனை கொடுத்தனே. செங்கடலை ரெண்டா பிளக்கும் பொழுது எத்தனை விதமான செங்கடலும் வாழ்க்கை வந்திருக்கலாம், எத்தனை எரிகோ மதிலும் வாழ்க்கை வந்து அதெல்லாம் உடைச்சு நிர்மூலமாக்கினியே, உனக்கு நான் பாதை காட்டினேனே. இந்த சின்ன சின்ன காரியத்துக்கு ஏன் நீ தோன்று போயிருக்கிற? மறுபடியும் எழும்பு, மங்கியறிய திரியை மறுபடியும் என்ன பண்ண ஆண்டவர் அணைக்காத தேவன்.
அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் தீபத்தை கர்த்தர் எரிய விட விரும்புகிறார். யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசித்தான் எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கணும். குடும்பத்தில் எழும்பி பிரகாசிக்கணும். ஊழியத்தில் எழும்பி பிரகாசிக்கணும். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் எழும்பி பிரகாசிக்கணும். வயதானு பார்க்காதீங்க, நான் சிறுபிள்ளைன்னு சொல்லாதீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தேசத்தில், குடும்பத்தில், உங்கள் பட்டணங்களை, நீ இருக்கிற வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு திட்டத்தோடு வைத்திருக்கிறார். உங்களை திட்டம் வச்சிருக்கார் உங்களுக்கு. நீங்கள் நினைக்கிறான் நான் என்ன செய்ய போறேன், அன்னைக்கு செஞ்சேன் இன்னைக்கு இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வல்லமை குறைந்து போகவில்லை. அன்னைக்கு செஞ்ச ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவாருங்க? அவர் செய்கிறது, அவருடைய கைகள் குறுகி போவதில்லை, அவருடைய செவிகள் கேட்கப்படாத மந்தமாகிறது இல்லை. நம்ம நம்முடைய மந்த நிலைமை காணப்படக்கூடாது. மறுபடியும் எழும்புங்க. தேவ சமூகத்தில் உங்க தள்ளாடு முழங்காலில் கர்த்தர் சமூகத்தில் முழங்கால் போடுங்க. ஆண்டவரே மறுபடியும் அந்த அபிஷேகத்தை ஊற்றுங்க. சிம்சோன் கேட்குறான், ஆண்டவரே இந்த அபிஷேகத்தை எனக்கு மறுபடியும் கொடுங்க, என்னை பலப்படுத்துங்க. ஆண்டவர் அந்த மறுபடியும் அந்த அபிஷேகத்தை சிம்சோனுக்கு தேவன் தந்தார். யோனா போய் அந்த மீனில் மாட்டிக்கிறான். ஆண்டவரே நெருக்கத்தை எனக்கு விடுவீங்க. நான் மீன் வயிற்றுக்குள் இருந்த யோனாவை கர்த்தர் கரை வந்து கரையிலிருந்து கொண்டு வந்து சேர்த்தார். நிச்சயமா உங்களை கண்டு சேர்ப்பார். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை நிச்சயமா உங்களை கொண்டு தான் செய்வார். யாரோ செய்யட்டும் அப்படி இல்லை, இல்லை, நீங்க தான் ஆண்டவர் வேணும். கர்த்தர் உங்களை தான் தேடுறார். ஒருவனை தேடுகிறேன் அப்படிங்கிற ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களை கொண்டு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, எதற்கு நம்ம பயப்பட தேவையில்லை. அதுல பாருங்க, ஏழாம் வசனம், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிறவர்களே ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களால் கலங்காமலும். தூசணமாக சொல்றாங்களா, நக்கல் பண்றாங்களா? கலங்காங்க. உங்களை கண்டு கர்த்தர் கிதியோனா கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க, நிச்சயமா நீங்க வெற்றி பெறுவீங்க. துவண்டு போகாதீங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்துல விசுவாசமா இருக்கு. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உடைய பிள்ளைகளோட இந்த காலை நேரத்தில் பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். மறுபடியும் உடைய பிள்ளைகள் எழும்ப வேண்டும் என்று விரும்புகிறீங்களா? எழும்பு செய்ய வல்லமையை தரித்துக் கொள்ளு ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இந்த வல்லமையை நீ கொடுத்திருக்கிறீங்க, ஞானத்தை கொடுத்திருக்கிறீங்க, கிருபையை கொடுத்திருக்கீங்க, பிள்ளைகளை கொடுத்திருக்கீங்க, குடும்பத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா, பொறுப்புகளை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசுவே, விசேஷித்த உம்முடைய வல்லமை, உம்முடைய பலன் பிள்ளைகளை நிரப்புவதாக ஆசீர்வதிங்கப்பா. எப்படியா சேவலுக்கு நன்றி செலுத்து. இருக்கிற பலத்தோடு உன்னை அனுப்புகிற தேவன் நான் அல்லவா என்று சொன்ன தேவன் இந்த பிள்ளைகளை பலப்படுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.